பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எங்களோட சமூகத்தில் இன்றைக்கு சில பாவங்கள் அதனுடைய தாக்கம் மக்களுடைய உள்ளங்களிலிருந்து எடுபட்டு விட்டது. அந்த பாவங்கள் செய்து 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 அந்த பாவங்கள் சர்வசாதாரணமாகி விடுகின்ற அளவுக்கு இன்றைக்கு மாறி இருக்கிறது. அப்படிப்பட்ட பாவங்கள் ஒன்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க. ஐயுமா இம்ரஅத்தின் இஸ்தஅதரத், எந்த பெண் வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு, ஃபமர்ரத் அலா கௌமின் லியஜிது மின் ரீஹிஹா, ஒரு சமூகத்தை கடந்து செல்றா, ஒரு கூட்டத்தை கடந்து செல்றா, தன்னுடைய வாசம் விளங்கோணும் என்பதற்காக. அப்படிப்பட்ட பெண்ணை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபஹிய ஜானியா, அந்த பெண் விபச்சாரி என்றார்கள். அப்படி என்றால் அந்த அந்த அதனுடைய அர்த்தம், விபச்சாரி என்பதனுடைய அர்த்தம் ஹத்து நிறைவேற்றப்பட தேவையில்லை, ஆனா அதன் பாவம் அந்த பெண்ணுக்கு கிடைக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானா. ஒரு பெண் பள்ளிவாயலுக்கு போறதாக இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு நறுமணம் பூசுவதை இஸ்லாம் தடை செய்திருக்கிறது. ஒரு ஹதீஸ்ல வந்து இருக்கிறது, ஒரு பெண் நறுமணத்தை பூசிக்கொண்டு பள்ளிக்கு போய் தொழுது விட்டு வாரா. லம் யக்பலுல்லாஹு லஹா ஸலாத்தன், அந்த பெண்ணுடைய தொழுகையை அமலை அல்லாஹு தாலா கபூல் செய்ய மாட்டான். எதுவரைக்கும் என்றால் ஹத்தா தர்ஜிஅ ஃபத்தக்தசில, அந்த பெண் வீட்டுக்கு வந்து அந்த வாசனை திரவியங்களை கழுவும் வரை, கழுவினால்தான் அல்லாஹு தாலா அந்த பள்ளியில செஞ்ச அமலை கூட கபூல் செய்கிறானாம். இது ஹதீஸ்கள். இந்த சொல்லப்படுகின்ற ஒவ்வொன்றும் மனித வார்த்தை அல்ல, அல்லாஹுடைய வஹியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை. இது எங்கட நாட்டுக்கு பொருந்தாது, எங்கட கிளைமேட்டுக்கு பொருந்தாது, எங்கட சொசைட்டிக்கு பொருந்தாது என்று ஹதீஸ்களை மறுக்க முடியாது. ஏன்? ஹதீஸ்கள் என்பது எல்லா காலத்துக்கும் பொருந்தக்கூடியதுதான். ஹதீஸ்கள் எல்லா காலத்துக்கும் அது பொருந்தும். அந்த ஹதீஸ்களை விமர்சிக்க முடியாது. ஒரு மனிதனுடைய வார்த்தையை விமர்சிக்கலாம், ஒரு மனிதனுடைய கருத்தை விமர்சிக்கலாம். ஆனால் அல்லாஹுடைய தூதருடைய கருத்தை, அந்த வார்த்தையை விமர்சனம் செய்வது என்பது அது மிகப்பெரிய தவறு. அதுக்கு பாவம் இருக்கிறது. ஹதீஸ்களையோ குர்ஆன் ஆயத்துக்கோ விமர்சனம் செய்யறதுக்கு அல்லாஹ்விடத்துல தண்டனை இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாப்பானாக. எனவே பெண்கள் என்கின்றவர்கள் வீட்டில் நறுமணம் பூச இயலும். வீட்டில் தன்னுடைய கணவரிடத்திலே இருக்கின்ற பொழுது அல்ல பிள்ளைகளோடு இருக்கின்ற பொழுது நறுமணம் பூசலாம், அதில் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பெண் எப்ப வீட்டை விட்டும் வெளியேறுகிறாளோ அந்த பெண் அந்த வாசனை திரவியங்கள் நீங்குகின்ற அளவுக்கு கழுவி விட்டு தான் வெளியே செல்ல வேண்டும்.
இதற்கு நாங்கள் என்ன காரணம் சொன்னாலும் அல்லாஹ் இது ஒரு நாளும் ஏற்றுக்கொள்றதில்லை. ஏன்? இந்த சொன்ன ஹதீஸ்கள் பெரும்பாலும் மக்காவிலும் மதீனாலும் சொல்லப்பட்ட ஹதீஸ்கள். அங்க சூடு அது பெரும் சூடு, அங்க குளிர் அது பெரும் குளிர். அப்ப கிளைமேட்டுகளை வைத்து, காலநிலைகளை வைத்து எங்களுக்கு ஹதீஸ்களை எங்களுக்கு தெரிவு செய்ய முடியாது. அது சொல்லப்பட்ட காரணம் என்னவென்றால், ஒரு பெண் நறுமணம் பூசிக்கொண்டு வெளியே செல்கின்ற பொழுது அந்த பெண்ணுடைய வாசனை ஒரு ஆணிடத்திலே பட்டால் அந்த ஆணுக்கு என்ன வரும்? அந்த பெண்ணின் மீது ஒரு ஈர்ப்பு வரும், ஒரு ஆசை வரும். பள்ளிக்கு போறதாக இருந்தாலே ஒரு பெண் அத்தர் பூசுவதை இஸ்லாம் தடை செய்திருக்கிறது என்றால், கடை தெருவுக்கு போகின்ற பொழுது அல்லது பாடசாலையில் நடக்கின்ற கூட்டங்களுக்கு போகின்ற பொழுது, திருமண வைபவங்களுக்கு போகின்ற பொழுது பெண்கள் நறுமணம் பூசுவதை இஸ்லாம் தடை செய்திருக்கிறது, ஹராம் என்று சொல்லியிருக்கிறது. எந்த அளவுக்கு என்றால், கணவர் சொல்றாரு மனைவி கிட்ட, நீங்க பூசிக்கொண்டு போங்க பிரச்சனை இல்லை என்று சொன்னாலும் அந்த பெண் பூசுவது ஹராம். வாப்பா சொல்ற மகளுக்கு, நீங்க பூசிக்கொண்டு போங்க மகள் பிரச்சனை இல்லை என்று சொன்னாலும் அந்த மகளுக்கு, அந்த பெண்ணுக்கு நறுமணம் பூசிக்கொண்டு போவது ஹராம். ஏன்? இது அல்லாஹுடைய கட்டளை. இந்த தாற்பயம் விளங்க வேண்டும். நாங்க யாரை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி நறுமணம் பூசுகின்றோம்? யாரை திருப்திப்படுத்துவதற்கு? இச்சைகளோடு பார்க்கின்ற ஆண்களை திருப்திப்படுத்துவதற்கா? அல்லாஹ்வை திருப்திப்படுத்துவதற்கு இந்த பாவத்தை நாங்கள் செய்யாமல் இருக்க வேண்டும், இந்த காரியத்தை செய்யாமல் இருக்க வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதில் பெண்கள் கட்டாயமாக கவனம் செலுத்துவதோடு அந்த வீட்டில் இருக்கின்ற ஆண்கள், அது வாப்பாவாக இருக்கேலும் கணவனாக இருக்கேலும் சகோதரர்களாக இருக்கேலும், அவர்கள் கவனம் செலுத்தணும். ஏண்ட மனைவி, ஏண்ட மகள், ஏண்ட சகோதரி வீட்டை விட்டும் வெளியே போற நேரத்தில் எப்படி போறாள்? அவ விபச்சாரியான பெண்ணாக போறாளா அல்லது ஒரு முஃமினான பெண்ணாக போறாளா என்பதை ஒவ்வொரு ஆண்களும் அந்த இடத்துல தீர்மானம் செய்ய வேண்டும். சில நேரம் இந்த ஹதீஸ்கள் கேட்பதற்கு முன்னால் நாங்கள் இப்படிப்பட்ட பாவங்கள் செய்திருக்கலாம். ஆனால் கேட்டதன் பின் இப்படிப்பட்ட பாவங்களை செய்யக்கூடாது. அவைகளை அல்லாஹ் மன்னித்து விடுவான், தெரியாமல் செய்தால் அல்லாஹ் மன்னித்து விடுவான். எனவே சொல்லப்படுகின்ற விடயங்கள் இது அல்லாஹுடைய தூதருடைய விடயங்கள். இந்த ஹதீஸ்கள் அல்லாஹ் கட்டளையிட்ட ஹதீஸ்கள். எனவே இப்படிப்பட்ட ஹதீஸ்களை நாங்கள் காரண கருத்து சொல்லாமல் மறுக்காமல் இயன்ற அளவு நாங்கள் எடுத்து நடப்பதற்கு முயற்சி செய்வோம். அல்லாஹு தாலா அதனுடைய பரிபூர்ணமான நன்மையை நாளை மறுமையிலே எங்களுக்கு தருவான் என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை. அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட பெண்களாக எங்களுடைய மனைமார்களையும் எங்களுடைய சகோதரிகளையும் எங்களுடைய தாய்மார்களையும் அல்லாஹ் ஆக்கிரல்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.